அடடே வாங்கப்பா, வாங்கம்மா, வாங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கேம்மா, வாங்க வாங்க, வந்து உள்ள உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல தே, இருக்கட்டும்.
உமா உமா, எட்டி உமா, இங்க வாட்டி.
எத்தே என்னத்தே?
உங்க அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க, வெரச போய் காப்பியை போட்டு கொண்டுட்டு வா போ. எதுக்குடா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? என் மரியாதையை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்களோ?
எம்மா நீ பாட்டுக்கு கோச்சிட்டு இங்க வந்துட்ட, உன் மருமக அங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னாலலாம் வர முடியாதுடா, இந்த மரியாதை தெரியாத வீட்டுக்குலாம் என்னால சுத்தமா வர முடியாது.
அத்தை இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, என்னைய மன்னிச்சிடுங்க அத்தை, வாங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
சம்மந்தி என்ன ஆச்சு? வந்தவங்களை ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒண்ணும் தெரியாத சம்மந்தி, நீங்க சும்மா இருங்க. இவ பாக்குறதுக்கு தான் அமைதியா பவ்யமா இருப்பா, ஆனா ஊம குசும வேலை எவ்வளவு பாப்பா தெரியுமா? ஊர் உலகத்துக்கு முன்னாடி என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டா தெரியுமா? என் மரியாதையே போச்சு.
ஏனே அண்ணி பேச்சை கேட்டுட்டு நீயும் அம்மாவை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டியாமே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அம்மா நமக்காக எம்பிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
எதுவுமே புரியாம பேசாத உமா.
என்னன்னே தெரியணும் இதுக்கு மேல? அம்மாவை அடிச்சு துரத்தி விட்டுட்டு அம்மா எங்கிட்டாவது போய் செத்து போயிருந்துச்சுன்னா நான் தானே அம்மாவை இழந்துட்டு கிடக்கணும். நீ நல்லா சந்தோஷமா உன் பொண்டாட்டியோட ஜாலியா தானே இருப்ப.
என்னப்பா தம்பி சொல்ற, அம்மாவை அடிச்சு துரத்துனியா?
அத்தை இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
யாருடா புரிஞ்சுக்காம பேசுறா? யாரு புரிஞ்சுக்காம பேசுறா? என் மானத்தெல்லாம் வாங்கிட்டு இப்ப சம்மந்தி வீட்லயே வந்து என் மானத்தை வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்க.
அத்தை இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, வாங்க அத்தை, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல வச்சு பேசிக்கலாம் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
எதுக்குனே வரணும்? எதுக்கு எங்க அம்மா எதுக்கு வரணும்? எங்க அம்மா எல்லாம் வர மாட்டாங்க, இனிமே இங்கதான் இருக்க போறாங்க. உங்களுக்கு வேணா நீங்க வீட்டை விட்டு கிளம்பி போங்க.
உமா நீயும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத. அம்மா என்னென்ன பேச்செல்லாம் பேசுனாங்க தெரியுமா?
அம்மா பேசுறாங்கன்னா அவங்க வேதனையில பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுனாங்கன்றதுக்காண்டி உன் பொண்டாட்டி ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்துவா, நீ அவங்கள அடிச்சு துரத்துவியா?
அடடடா, இப்ப எதுக்கு நடு வீட்டுல உட்கார்ந்து எல்லாரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நாலு பேர் கேட்டா என்ன நினைப்பாங்க எங்க வீட்டை பத்தி? பாத்தியாடா, சம்மந்தி வீட்டுல என் மானத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்திருக்கீங்க. சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க சம்மந்தி. இப்படி நீங்களும் பேச அவங்களும் பேசன்னு மாத்தி மாத்தி பேசிட்டே இருந்தா பிரச்சனை பெருசா தான் சம்மந்தி போகும். அதான் பண்ண தப்புக்காக மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூப்பிடுறாங்கல்ல, போயிட்டு வாங்க சம்மந்தி. இல்ல சம்மந்தி, என்னால அந்த வீட்டுக்கு போகவே முடியாது.
எம்மா அடம் பிடிக்காதம்மா, சின்ன பிள்ளை மாதிரி. வாமா தயவு செஞ்சு.
ஏண்டா வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாமா வாமான்னா என்ன அர்த்தம்? சரிப்பா, அவங்க கோவமா இருக்காங்க, நான் அவங்க கிட்ட பேசி பொறுமையா புரிய வைக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் இருக்க வச்சுட்டு கூட நான் பேசி என்ன ஏதுன்னு ஒரு வாரத்துல கூட நான் அனுப்பி விடுறேன். நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்கப்பா.
இல்லம்மா, நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதுக்கு அத்தை இப்படி கோச்சுக்கிட்டு வந்துட்டாங்கம்மா.
அதுக்குனால என்னம்மா, நான் பொறுமையா எடுத்து அம்மாவை பேசி அனுப்பி விடுறேன், நீங்க போங்க.
அம்மா உன் மருமக இவ்வளவு தூரம் அழுது கூப்பிட்டு கூட உன் மனசு கரையல.
யாரு கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி, என்ன நாடகமாடி நடிச்சாலும் சரி, என் மனசுல ஒண்ணும் கிடையாது. தயவு செஞ்சு கிளம்புங்க.
இதுக்குதான் உன்கிட்ட நான் அப்பவே சொன்னேன், என்னைய கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்த தானே வைக்கிற நீயும். ஆ முதைய வேணான்னு தானே சொன்னேன், நீ தான் வாப்போம் வாப்போம்னு சொன்னல்ல, இப்ப பாரு எப்படி நடக்குதுன்னு.
பாத்தியாமா, அப்ப கூட உன் மகன் உன்னைய கூப்பிட வரல, உன் மருமக சொல்லிதான் உன் மகன் வந்திருக்கான் கூப்பிட.
உமா சும்மா எதுவும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத உமா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன பண்ணுவ என்ன ஏதுன்னு.
சி உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியாது. நீ வீட்டுக்கு வா, சும்மா இங்க நின்னுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காத.
என்னமோ பெரிய இவன் போகட்டும்.
எப்படியெல்லாம் இவனை கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அவளை ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டேங்கிறான். கடைசியில நான் தான் இப்படி கஷ்டப்படுறேன். சரி அழாதீங்க சம்மந்தி, எல்லாம் சரியாயிரும். இல்ல சம்மந்தி, நீங்கெல்லாம் என் மகளை என்ன பேசுறீங்க? அவ ஒரு வார்த்தை உங்களை எதிர்த்து பேசுறாளா? ஆனா நான் கூட்டிட்டு வந்திருக்கேனே ஒரு மருமகளை, அவளை ஒரு வார்த்தை பேசினா அவ திருப்பி ஓர் ஆயிரம் வார்த்தை பேசுவா. நேத்துலாம் இப்படி சண்டை போட்டு என்னை அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க. அதான் எங்க போகன்னு தெரியாம இங்க வந்துட்டேன் சம்மந்தி. சரிங்க சம்மந்தி, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. அதுக்கு சின்ன சிறுசுங்க, பெரியவங்க எதுக்கு சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னு கூட தெரியாம அதுக்கு பேசுதுங்க. எல்லாம் சரியா போயிரும், நீங்க எதுவும் நினைக்காதீங்க சம்மந்தி.
ஏம்மா நீ எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்காதம்மா, நான் இருக்கிறேன், நான் உன்னைய பாத்துக்கிறேம்மா.
எல்லாம் நீ இருக்கிற தைரியத்துல தாம்மா நான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்.
நான் பாட்டுக்கு காலையில பொறுமையா எந்திரிச்சு உருண்டு பிறண்டு சாப்பிட்டுட்டு கிடந்தேன். என்னை இப்படி காலங்காத்தால எந்திக்க வச்சு இந்த மாமியார் என்னைய கொடுமையா படுத்திக்கிட்டு கிடக்குறா. கண்ணெல்லாம் எப்படி எரியுது. சரி டீய போடுவோம், இல்லைன்னா அதுக்கும் வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பா. எம்மா எந்திரிம்மா, டீய குடிப்ப.
என்னடிமா காலங்காத்தால நேரத்துல எந்திரிச்சிட்டியா?
நேரங்காலத்துல எந்திக்கலனா என் மாமியா கறி தான் வாலு வாலுன்னு கத்திட்டு கிடப்பாளே, அதான் எந்திரிச்சிட்டேன். இந்தா டீய குடிமா.
சரி மக்களே கொண்டா. என்னம்மா இன்னைக்கு வெள்ளனே எந்திரிச்சிட்ட போல?
ஆமாத்தே, டீயே போட்டு கொண்டு வந்துட்டேன், இந்தாங்க.
டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செம்பு சுடு தண்ணி எடுத்துட்டு வாமா.
சரிங்க தே, இந்தாங்க கொண்டுட்டு வாரேன்.
என்ன சம்மந்தி நேரங்காலமே எந்திரிச்சிட்டீங்களா? ஆமா சம்மந்தி, புள்ளதான் வந்து எழுப்பி விட்டா டீயை போட்டுட்டேன்னு, அதான் சம்மந்தி எந்திரிச்சிட்டேன். படுக்கிறீங்கன்னா படுத்து தூங்குங்க சம்மந்தி. இல்ல சம்மந்தி பரவாயில்ல இருக்கட்டும்.
அத்தை இந்தாங்க தண்ணி.
இப்ப எப்படி இருக்கு பாத்தியா? காலங்காத்தால வெள்ளனே எந்திரிச்சியா, டீயை வச்சு குடுத்தியா, உடம்பெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா இருக்குது பாத்தியா?
ஏ நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. காலங்காத்தால எந்திரிச்சு உட்காந்துட்டு டீ டீன்னு புலம்பிக்கிட்டு சுறுசுறுப்பா இருக்குது பாரு.
சரிடிமா, குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு வச்சிரு சரியா? நைட்டெல்லாம் கரண்டே இல்லல்ல, அதனால நடந்து நடந்து ஒரே புழுக்கமா இருக்குது, உடம்பெல்லாம் அப்படியே கசகசன்னு இருக்குதுமா. ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கிறா. இவ என்ன மனுஷியா இல்ல மாடா? ச்சே, என் பிள்ளைய வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறா.
சரிங்க அத்தை.
காலையில என்னம்மா சாப்பாடு செய்ய போற?
இனிமேதான் அத்தை செய்யணும்.
சரி, எனக்கு ஒரு அஞ்சு இட்லி ஊத்தி வச்சிரு சரியா? அப்புறம் சட்னி சாம்பாரும் வச்சிரு.
அத்தை வீட்ல மாவு இல்லத்த.
எம்மாடி என்ன வீட்ல தானே இருக்கிற, வேலைக்கு எங்க போறியா என்ன? வீட்ல இருக்கிறவளுக்கு வீட்ல என்னென்ன இருக்குதுன்றது கூட தெரியாதா? ஆ, மாவிக்கு அரைச்சிக்க வேண்டியது தானே. ஐயோ, இவ சொல்றதெல்லாம் பார்த்தா என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் பிள்ளை எப்படி வேலையே பார்க்காம வச்சிருந்தேன், இவ நிமிஷத்துக்கு நிமிஷம் வேலை சொல்லிக்கிட்டே இருக்காளே.
அத்தை அந்த மாவை தானே நீங்க நேத்து தோசை கேட்டீங்கன்னு ஊத்தி கொடுத்தேன், அதான் காலி ஆயிருச்சு.
அப்படியா? சரி,
வேணும்னா சொல்லுங்க அத்தை, அவரை மாவு வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆத்தாடி, வெளிய மாவு வாங்குறதுக்கு அவன் இந்த அம்மா துண்டு மாவு அம்பது காசுக்குள்ள விப்பான். நம்ம எதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து வந்திருக்கோம் வீட்டுக்கு? எல்லாமே கரெக்டா செஞ்சு வைக்கிறதுக்காக தானே வந்திருக்கோம். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பேசாம ஏதாவது சோத்த ஆக்கு. ஐயோ எனக்கு வயிறு எரியுதுச்சே, எரிச்சலா வருது இவளை பார்த்தாலே.
சரிங்க அத்தை.
பாத்தீங்களா சமந்தி, நம்ம எந்த ஒரு சின்ன பொருளை கூட வெளியே வாங்க மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம். இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு வேலை செய்யறதுக்கு மாச்சல் பட்டுட்டு எல்லாத்தையும் வெளியே தான் வாங்கி சாப்பிடுதுங்க. ஆமா சமந்தி, என்ன செய்யறது, இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் சொகுசா வளர்ந்துருச்சுகல்ல, அதான் அப்படி பண்ணுதுங்க. இருந்தாலும் சமந்தி வீட்டு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்க வேணாமா? ஆமா சமந்தி, அதுவும் கரெக்ட் தான்.
நானும் அவரும் இருந்திருந்தா இந்நேரம் என்னத்தையாவது சிம்பிளா செஞ்சிருப்பேன். அப்படியும் சமைக்க முடியலையா, நான் பாட்டுக்கு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்திருப்பேன். இந்த மாமியார் கிழவி வேற வந்து ஐயோ இத செய்ய அதை செய்யன்னு சொல்லி என் உசுரை எடுக்குது.
என்னடிமா என்ன பண்ணுற?
ஏமா நீ வேற, அதான் அந்த தாய் கிழவி இதை செய்ய அதை செய்யன்னு நீ சொல்லி உயிரை வாங்குறாளே, அதான் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எப்ப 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 ஆமா, நானும் நிறைய வீட்ல மாமியார்களை பாத்திருக்கேன். போட்டதை சாப்பிட்டுட்டு வாயை மூடிட்டு அமைதியா போவாளுங்க. ஆனா உன் மாமியார் இருக்காளே, இந்த மாதிரி ஒரு மாமியாரை பார்த்ததே இல்லப்பா. இது வேணும் அது வேணும் எப்படி கூச்சமே இல்லாம கேக்குறா?
ஆமாமா, என்ன பண்றது, எல்லாம் அவருக்காக செய்ய வேண்டியதா இருக்குது.
செய்யலாண்டிமா, இல்லன்னு சொல்லல. அதுக்காக இது வேணும் அது வேணும் உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்காம இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னம்மா பண்ண?
ஒரு நாளைக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி விட்டுரு சரியா? அப்பதான் அந்த கிழவி இது வேணும் அது வேணும்னு கேட்காது. இப்படியே நீங்க செஞ்சு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்படித்தே உங்க காசெல்லாம் அழிஞ்சு போயிரும். அப்புறம் நீங்க சிங்கரிக்க வேண்டியதுதான்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சொல்லணும் தாம்மா இருக்கிறேன்.
நானாவது அங்க இருந்திருந்தா இந்நேரம் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சும் தெரியாமலையும் என்னத்தையாவது எடுத்து கொடுத்துருந்திருப்பேன். இப்ப நானும் வேற இங்க இருக்கிறேன். நீங்க எனக்கு செய்வீங்களா இல்ல உங்க மாமியாருக்கு செய்வீங்களா? நீங்க எப்படி இவ்வளவு செலவு பண்ணி மேனேஜ் பண்ணுவீங்க?
அதுதான்மா பாரு, அவர் ஒருத்தர் தான் வேலை பார்க்கறாரு, என்னத்தையாவது கொண்டுட்டு வருவாரு. நானும் வீட்டுல தான் இருக்கிறேன். இந்த கிழவி அதை கூட புரிஞ்சுக்காம அதை செய்ய இதை செய்ய, தோசை வேணும், இட்லி வேணும், அஞ்சு இட்லி வேணும், ரெண்டு சட்னி வேணும்னு கிட்ட இருக்குது. நான் என்னம்மா செய்யறது?
என்னமோ எட்டி உமா உமா,
என்னத்தே சொல்லுங்க.
எனக்கு தேங்காய் சட்னி சாப்பிட்டா நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கும். அதனால தக்காளி சட்னி அரைச்சு வச்சிரு சரியாமா?
ஆ சரிங்க தே, செஞ்சிடுறேன்.
அப்புறம் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சிருமா. இந்த பச்சை தண்ணி எல்லாம் குடிச்சா என் தொண்டைக்கு ஆகாது.
அத்தை, நம்ம வீட்ல இருக்கிறது ஃபில்டர் வாட்டர் தான் அத்தை, நம்ம அதை சூடு பண்ணணும்னு அவசியம் இல்ல.
ஐயோ இல்லம்மா, இங்க இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு அங்க ஊர்ல போய் அந்த தண்ணியை குடிச்சேனா அப்புறம் என் தொண்டை கெட்டு போயிரும். நீ வச்சிரு சுடு தண்ணியை. வேற எதுவும் வேணுமா சமந்தி? இல்ல சமந்தி, வேற எதுவும் வேணும்னா சொல்றேன், இப்போதைக்கு இதுவே போதும். சரி உமா, நீ சாப்பாடு வேகமா செஞ்சு கொண்டுட்டு வா. நான் மாத்திரை வேற போடணும். ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டோன்னு நான் போட்டுருவேன்.
சரிங்க அத்தை.
ஐயோ என்னம்மா இது, சரியான சோத்துக்கு செத்த கிளவியா இருக்குது. அது இதுன்னு என்னத்தையாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இல்ல இருக்குது.
பாத்தியாமா உன் மகன் இங்க எவ்வளவு கஷ்டப்படுறான்னு?
ஐயோ என் பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா. உன்னை எப்படி நான் ஒரு வேலை கூட செய்ய விடாம தங்க தங்கமா தாங்கினேன். எல்லாம் இங்க வந்து இம்புட்டு வேலை செய்யறதுக்கு தானா?
ஆமாமா, இனி இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு பாத்திரம் பண்டத்தெல்லாம் கழுவி முடிச்ச உடனே ஆரம்பிக்கும் பாரு, மதியத்துக்கு என்ன சாப்பாடு, என்ன செய்ய போற, இது செய்ய அது செய்யன்னு. ச்சே, என்னதான் செய்ய, ஒண்ணு சொல்றதுக்கு கிடையாது.
சரி சரி, நீ ஒரு வேலை நான் ஒரு வேலைன்னு வெள்ளனை எல்லாத்தையும் செஞ்சு முடிப்போம். இப்படி எல்லாம் இருந்துகிட்டே இருந்தா ஒண்ணுத்துக்கு லாய்க்கப்படாது.
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நான் செஞ்சுக்கிறேம்மா, நீ முத போய் உட்காந்து ரெஸ்ட் எடுமா.
இல்லடிமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. குடு குடு, நான் செய்யறேன். நான் டக்கு டக்குன்னு அரிஞ்சு கொடுக்குறேன், நீ குழம்பு வைக்க போ.
எத்தே சாப்பிடுங்க தே.
என்னடிமா இட்லி கல்லு மாதிரி இருக்குது?
அத்தே நான் அது என்ன வீட்ல ஆட்டின மாவாத்தே, கடையில தானே மாவு வாங்கிட்டு வந்தோம், அதான் தே அப்படி இருக்கு. ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
சரி சரிடிமா.
எம்மாடி, சட்டினில உப்பு கொஞ்சம் பத்தல, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுரு, சரியா? ஐயோ, இந்த பொம்பளை பார்த்தா பத்திக்கிட்டு வருது. வாயை மூடிட்டு குடுக்கறத சாப்பிடுதான் பாருதே, ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்குது.
சரிங்க தே, நீங்க சாப்பிடுங்க, நான் போட்டுறேன்.
சமந்தி, நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். இல்ல சமந்தி, நீங்க சாப்பிடுங்க. நானும் என் மகளும் இந்த வீடெல்லாம் கூட்டி போட்டுட்டு பொறுமையா நாங்க சாப்பிட்டுக்கிறோம். அப்படியா? சரிங்க சமந்தி. நானு நேரமா மாத்திரை போடணும் பாத்துக்கோங்க. அதனால சாப்பிட்டு முடிச்சோடனே மாத்திரையை போட்டுருவேன். அதான் நான் வெளில சாப்பிடுறேன். சரி சமந்தி, நீங்க பொறுமையா சாப்பிடுங்க. ஐயே, சும்மா மாத்திரை போடணும் மாத்திரை போடணும் ஒய்யாம மாத்திரையை போட்டு மாத்திரையை போட்டு உசுரை காப்பாத்திருது போல. ச்சே, போய் சேர்ந்தாதான் நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கும் என் மகன். சரிம்மா, நான் தான் ஒரு பையன் கொண்டு வந்தேன்ல, அதுல சைடுல மாத்திரை இருக்கும், சரியா? அந்த மாத்திரை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுமா.
பாத்தியாமா, இந்த கிழவி ஒரு சின்ன வேலையை கூட எதுவும் போய் எடுத்து செய்ய மாட்டா. எல்லாம் அவளுக்கு கொண்டாந்து கையில கொடுத்துடணும். எல்லாம் என் தலையெழுத்து.
எல்லாம் உன் புருஷனை தான் சொல்லணும். உன் மாமியார் கறி எப்படி கூப்பிட்டு வந்து இங்க வச்சிருக்காருல்ல, உன்னை கஷ்டப்படுத்துறாருல்ல, ஆ, எல்லாம் அவரை தான் சொல்லணும். என்ன டீ அங்க பேசிக்கிட்டே இருக்கிற, போய் எடுத்துட்டு வா.
அத்தை, நீங்க முத சாப்பிடுங்க தே, நான் போய் கொண்டுட்டு வாரேன்.
<laughs> நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க சமந்தி. நான் சாப்பிட்டு முடிச்சோடனே உடனே மாத்திரையை போட்டுருவேன். இல்லைன்னா அப்புறம் நான் மறந்து போயிருவேன் சமந்தி. அதனால தான் எடுத்துட்டு வர சொல்றேன். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. பிறகு நான் பாட்டுக்கு போடாம போயிட்டேன்னா அது வேற தலை சுத்து வரும், மயக்கம் போட்டு விழுந்துருவேன், அது வேற ஒரு ஆஸ்பத்திரி செலவு. அதான் சமந்தி. சரிங்க சரிங்க சமந்தி, நீங்க சாப்பிடுங்க.